கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நம்ம எத்தனையோ தடவை சங்கீதம் நூத்தி மூணு ஒன்றாவது வசனத்தை சொல்லியிருக்கோம். ஆயிரக்கணக்கான தடவை கூட சொல்லியிருக்கலாம் நம்ம சொல்லலாம். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி அப்படின்னு இல்லையா? இதை ஆங்கிலத்தில் சொல்லுவோமானால் bless the Lord O my soul. இதே நம்ம ஹீப்ரு மொழியில நம்ம பார்க்குறப்ப பருஹி நஃபஷி எத் அடோனா என்று வருகிறது. அப்ப இந்த bless the Lord O my soul அப்படின்னு சொல்றப்ப ஆண்டவரை வந்து நம்ம ஆசீர்வதிக்க முடியுமா? மனுஷனால ஒரு ஆசீர்வதிக்க முடியுமா? ஆண்டவருக்கு நம்ம எதுவுமே கொடுக்க முடியாது, ஒரு ஆசீர்வாதத்தெல்லாம் கொடுக்க முடியாது நம்ம, இல்லையா? அப்ப இந்த வார்த்தை வந்து எதை குறிக்கிறது? இந்த சொல்லானது, அதாவது பருஹி என்ற அந்த பராக் என்ற சொல் என்ன பயன்பாட்டுல வருகிறது அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியது மிக அவசியமாக இருக்கிறது. ஏனென்றால் அடிக்கடி நீங்க பாத்தீங்கன்னா யூதர்களுடைய தியானத்துல அவங்களுடைய பிரார்த்தனைகள்லாம் பருஹட்டா அடானை அதோனை என்று வருவதை நம்ம பார்க்கலாம். Blessed be the what Lord அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இது உண்மையிலேயே வந்து இந்த பராக் என்ற அந்த வார்த்தைக்கு, அந்த வினைச்சொல்லுக்கு ஆசீர்வதிக்கிறது, இன்னும் நிறைய அர்த்தங்கள் இருக்குது, எடுத்தாளப்பட்டிருக்கிறது வேதத்துல. அப்ப இதை பார்த்தோம் என்றால் இதற்கு வந்து ஒரு மனிதன் வந்து ஒரு கடவுளை சர்வ வல்லமை உள்ளவரை வந்து ஆசீர்வதிக்க முடியாது. அப்ப என்னது, என்ன பயன்பாட்டுல இந்த சொல் வருகிறது என்று பார்த்தோமானால், it's a grateful acknowledgement of God's deeds. அது மட்டும் அல்லாமல் ஆண்டவர் நமக்கு கொடுத்த பலவிதமான நன்மைகளுக்கும் ஆசீர்வாதங்களையும் நாம் வந்து ஏற்றுக்கொண்டு அதற்கு நன்றி அறிதல் உள்ளவர்களாக நம்ம சொல்றதுதான் அந்த வார்த்தை. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி பருஹ் நஃபஷி அப்படின்னு நம்ம வந்து சொல்றது. அப்ப ஆண்டவர் என்ன ஈவுகள் நம்ம கொடுத்திருக்கார் என்றால், நமக்கு உயிரை கொடுத்து இந்த உலகத்துல வாழ வைத்திருக்கிறார். நாம் இந்த வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்பதற்காக நமக்கு ஒரு வேதத்தை கொடுத்திருக்கிறார். அதற்கு மட்டும் அது மட்டும் அல்லாமல் இந்த வேதத்தை வாசித்தபடி நடந்து இந்த உயிரோடு வாழ்வதற்கு வாழும் காலத்திலே நம்மை அவர் பராமரித்து வருகிறார். சஸ்டினன்ஸ் இல்லையா? இந்த நன்மைகளை, இந்த ஈவுகளை ஆண்டவரிடம் வந்து பெற்றிருக்கிறோம். அதற்கு வந்து நான் அந்த நன்மையை பெற்றுவதற்கு அடையாளமாக நாம் ஒரு நன்றியோடு சொல்லுவதும் சொல்லுதான் அந்த பருஹ் என்ற அந்த சொல் என்று வருகிறது. அப்ப இது இன்னும் கொஞ்சம் ஒரு மேல் லெவல்ல நம்ம போய் பார்த்தோம் அப்படின்னா, இது வந்து ஒரு ஆசீர்வதிக்கிறது இல்ல போற்றுவது இல்ல வாழ்த்துவது என்ற ஒற்றை சொல்லாக நம்ம வந்து இதை எடுத்துக்கொள்ள முடியாது. அதாவது தேவன் பெரிய ஒளியா இருக்கிறார். அந்த ஒளியை வந்து இந்த பூலோகத்துக்கு, பரலோகத்திலிருந்து அந்த ஒளியை வந்து பூலோகத்துக்கு கொண்டு வருவதற்கு நாம் செய்யும் இந்த சின்ன செய்கை, ஆண்டவருடைய நன்றியை, ஆண்டவருக்கு நமக்கு நன்றியை நம்ம வந்து எடுத்து இயம்புற அந்த சொல்லானது பருஹா என்ற அந்த சொல்லு வந்து நமக்கு வந்து பயன்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இந்த வார்த்தையை சொல்லி நம்ம வந்து ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி அப்படின்னு நம்ம சொல்றப்ப ஆண்டவருக்கும் நமக்கும் உள்ள அந்த உறவை பலப்படுத்தி அவரது பெரிய அந்த ஆன்மாவோடு நம்முடைய ஆன்மா வந்து என்னது, ஆண்டவரோடு நமது ஆன்மா ஆண்டவரோடு இணைவதற்கு ஒரு வாய்ப்பை வந்து அது வந்து நமக்கு வந்து உருவாக்கி கொடுக்கிறதுதான் சொல்ல வேண்டும். ஆஹ் ஏதோ பெரிய ஆஹ் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் வச்சு பெரிய ஒரு கான்செர்ட் எல்லாம் வச்சு ஆராதனை துதி அப்படிலாம் நம்ம வந்து சொல்றதுனால ஒன்றும் வந்து ஆண்டவரை வந்து நம்ம என்ன செய்ய முடியாது, நம்முடைய நன்றியை வந்து அவருக்கு தெரிவிக்கிறது என்று அர்த்தம் அல்ல. ஒரு சாதாரண ஒரு அதிகாலை நேரத்தில், ஒரு அந்தி நேரத்துல, இல்ல நம்ம இக்கட்டான சூழ்நிலை நம்ம ஆத்மா நெருக்கப்படுறப்ப ஆண்டவர் இதுவாறு நம்ம நடத்தி வந்த அந்த ஈவுகளை பெற்றமைக்காக ஒரு நன்றியோடு உள்ள முருகி ஆண்டவரிடம் நம்ம வந்து ஸ்தோத்தரிப்பதுதான் இந்த ஒற்றை சொல் வந்து ஒரு ஆன்மீக செயலாக மாறுகிறது. ஆண்டவரை நம்மை வந்து இணைக்கிறது என்று நம்ம சொல்லலாம். ஏனென்றால் தாவீது என்ன சொல்கிறார்? என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி என்று தான் சொல்கிறார். பருகி நஃப்ஷி எத் அடோனை, அதாவது என் ஆத்மாவை, என்னுடைய வாயை ஆண்டவரை துதின்னு சொல்லல, என்னுடைய உதடுகள் துதிக்க சொல்ல, என்னுடைய ஆத்மாவை என்று சொல்றப்ப இந்த ஆன்மாவானது ஆண்டவரோடு இணைவதற்கான ஒரு சொல்லாகத்தான் இது வந்து அந்த பயன்படுத்தப்படுகிறது. நாம் வந்து bless the Lord O my soul என்று சொல்றப்ப, ஆத்மாவை என் ஆத்மாவை கர்த்தரை ஸ்தோத்திரி என்று சொல்றப்ப இதைத்தான் நாம் வந்து நினைவில் கொள்ள வேண்டும். ஆண்டவர் செய்த ஈவு கொடுத்த ஈவுகளை வந்து நாம் நன்றியோடு ஏற்றுக்கொண்டு அவரை துதிப்பதுதான்.